நினைத்ததை நிறைவேற்றும் வெண்ணெய்மலை முருகன்! சிவனைப் போன்றே 12 திருமுறைகளும் 63 அடியார்களும் அமையப்பெற்ற மற்றொரு கடவுள் முருகன் மட்டுமே. குறத்தி வள்ளியை காதலித்து சாதி மறுப்பு திருமணம் செய்து சமூக சீர்திருத்தத்திற்கு வித்திட்ட கடவுள். தமிழில் அமைந்த இறைவனின் வரலாறு கூறும் புராணங்களிலேயே அளவில் பெரியது. முருகன் மீதான கந்தபுராணம் மட்டுமே ஓங்கார மந்திரத்தின் பொருளை தந்தை சிவனுக்கு உபதேசித்ததன் மூலம் நல்ல பிள்ளைகளின் நல்லுரைகளையும் பெற்றோர் எவ்வித பாரபட்சமின்றி கேட்டு பயன் கொள்ள வேண்டும் என்ற புது நெறியை உலகிற்கு உணர்த்தியவர் முருகன். அத்தகைய முருகப்பெருமானின் மிகச்சிறந்த தலங்களில் ஒன்று கரூரில் உள்ள வெண்ணெய்மலை பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயம். தல வரலாறு. முன்னொரு யுகத்தில் பிரம்மதேவனுக்கு தான் செய்யும் படைப்புத் தொழிலின் காரணமாக கர்வம் உண்டானது. அவருக்கு பாடம் புகட்ட ஈசன் எண்ணினார். ஒரு கட்டத்தில் பிரம்மனால் படைக்கும் தொழிலை மேற்கொள்ள இயலாமல் போனது. பிழையை உணர்ந்த பிரம்மன் தன் பிழையை பொறுக்குமாறு ஈசனிடம் வேண்டினார். வஞ்சிவனத்தில் தவம் இயற்றும்படி பிரம்மனுக்கு ஈசன் இந்நிலையில் படைக்கும் தொழிலை தேவலோக பகவானான காமதேனுவிடம் இறைவன் ஒப்படைத்தார்.
அறிவுறுத்தினார்.
தன்னால் படைக்கப்பட்ட உயிரினங்களும் பசி இல்லாமல் வாழ்வதற்காக காமதேனு பசுவானது வெண்ணெயை மலை போன்று குவித்தது. அதன் அருகிலேயே தேனும் தீர்த்தம் என்னும் பொய்கையையும் உருவாக்கியது. இதனாலேயே வெயில் காலத்திலும் இந்த மலை குளுமையாக இருப்பதாக சொல்கிறார்கள். பின்னாளில் இம்மலையில் யோகி பகவான் என்பவர் தியானத்தில் மூழ்கியிருந்தார். அவருக்கு முருகப்பெருமான் காட்சி தந்து எமது அருள் அந்த வெண்ணெய் மலையில் உள்ளதாக அனைவரும் அறிய செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டார். முருகப்பெருமானின் அருட்கோலம் தரிசித்த யோகி பகவான் இது குறித்து கருவூர் அரசனிடம் தெரிவித்தார். மன்னரும் மரத்தடியில் உயர்ந்த கோபுரம் மண்டபம் அமைத்து முருகன் சிலையை பிரதிஷ்டை செய்து கோவில் எழுப்பினார். ஆலயத்தில் முருகன் சந்நிதிக்கு தென்புறத்தில் காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சி அம்மனையும் நிறுவினார். முருகன் சந்நிதியில் வடபுறத்தில் முருகன் யந்திரம் அமைத்தார். முருகப்பெருமான் கோவில் கொண்டுள்ள இந்த வெண்ணெய்மலை பல்வேறு சிறப்புகளை கொண்டுள்ளது. பந்தபாசத்தில் சிக்கித் தவிக்கும் மனதை ஞானத்தின் பக்கம் திருப்பும் திருத்தலமாகவும் இந்த வெண்ணெய்மலை முருகன் கோவில் திகழ்கிறது. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில், கரூர் பசுபதீஸ்வரர் கோவில் தவிர இந்த முருகன் கோவிலில் மட்டுமே கருவூர் சித்தருக்கு சன்னதி இருக்கிறது. இந்த ஆலயத்தில் 4 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. காலை 8 மணிக்கு காலசாந்தி, பகல் 12 மணிக்கு உச்சிக்கால பூஜை, மாலை 6 மணிக்கு சாயரட்சை, இரவு 8:15க்கு அர்த்தஜாம பூஜை நடைபெறும்.
இந்த கோவிலில் பங்குனி உத்திரம் திருவிழா, தைப்பூசம், கார்த்திகை திருவிழா போன்றவை வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த ஆலயத்தில் தினமும் மதியம் அன்னதானம் வழங்கப்படுகிறது. இந்த ஆலயம் தினமும் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையும், மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மலையின் அடிவாரத்தில் காமதேனுவால் உருவாக்கப்பட்ட தேனும் தீர்த்தத்தில் நீராடி தொடர்ச்சியாக 5 தினங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்து வந்தால் குழந்தை பேறு வாய்க்கும், தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும், வாழ்க்கையில் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேற வழி பிறக்கும். அமைப்பிடம்: கரூர் புறநகர் பகுதியில் உள்ள வெண்ணெய்மலை கிராமம். கரூர் புகழூர் சாலையில் சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது.